வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, எந்த காரியம் செய்வதற்கு முன்பும் யோசித்துதான் செயல்பட வேண்டும். உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளுக்குமே கூட சற்று நிதானமாக யோசித்து எதிர்வினை ஆற்ற வேண்டும். யோசிக்காமல் எதையும் செய்து விடாதே என்று அவ்வப்போது நான் உனக்கு கூறிக்கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் தங்கமே, நீ இப்போதெல்லாம் சதா சர்வ காலமும் எதையேனும் யோசித்து கொண்டே இருக்கிறாய். ஒரு காரியம் துவங்குவதற்கு முன்பு சற்று யோசி என்று அறிவுரை வழங்கினேன். ஆனால் நீயோ காரியம் துவங்குவதற்கு முன்பும் யோசித்து குழம்புகிறாய். காரியத்தை துவக்கிய பின்பும் சரியாக வருமா அல்லது நஷ்டத்தில் முடிந்துவிடுமா என்று யோசிக்க ஆரம்பித்து விடுகிறாய். சரிவர நடக்கவில்லை என்றால் எவ்வாறு சரி செய்வது என்று யோசிக்கிறாய். சரிவர நடந்துவிட்டால் இது இவ்வாறே தொடருமா என்றெல்லாம் யோசிக்க தொடங்கிவிடுகிறாய். நீ யோசிப்பது சரியா தவறா என்று கூட சில சமயங்களில் யோசித்து கொண்டிருக்கிறாய். சரி, இப்பொழுது நான் உன்னை தெளிவாக்குகின்றேன். நீ இந்த காலகட்டத்தில் இந்த சூழ்நிலையில் யோசிப்பவை சரியா தவறா என்று நான் உனக்கு தெளிவுபடுத்துகின்றேன். யோசிப்பதில் தவறில்லைதான், ஆனால் அதற்கும் சில நிபந்தனைகள் உண்டு. எதை செய்வதற்கு முன்பும் நன்றாக யோசி. ஆனால் செய்ய துவங்கிய பின்பு அதில் வெற்றி அடைவோம் என்பதை மட்டுமே நீ யோசிக்க வேண்டும். எந்த எதிர்மறை எண்ணங்களையும் உன் மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டாம். நீ எதை பற்றி ஏனும் யோசித்து கொண்டிருக்கும் பொழுது உன்னுடைய யோசனைகள் சரியான பாதையில் செல்கின்றதா அல்லது தவறான பாதையை நோக்கி நகர்கின்றதா என்பதை சுலபமாக தெரிந்து கொள்ளலாம். நீ ஆழ்ந்து யோசித்த பின் தெளிவான சிந்தனையுடன் நீ யோசித்து முடித்த பின் அந்த யோசனைகள் உன் பிரச்சனைகளுக்கு ஒரு தெளிவான முடிவை தந்து அந்த யோசனை அங்கேயே முடிந்துவிட்டால் நீ சரியான கோணத்தில் யோசித்து கொண்டு இருக்கிறாய் என்று அர்த்தம். மாறாக நீ யோசிக்க யோசிக்க உனக்கு குழப்பங்கள் அதிகமானால், உனக்கான சிக்கல்கள் அதிகமாகிக் கொண்டே சென்றால், உன் யோசனைகள் முற்று பெறாமல் தொடர்ந்து கொண்டே சென்றால் நீ தவறான கோணத்தில் யோசித்து கொண்டு இருக்கிறாய் என்று அர்த்தம்.
ஆழ்ந்த யோசனைகள் என்பது வேறு, தொடர் யோசனைகள் என்பது வேறு. நீ ஆழ்ந்து சிந்திக்கும் பொழுது எத்தனை மணி நேரம் எடுத்தாலும் அது ஒரு முடிவை தந்தே யோசனைகள் முடியும். ஆனால் நீ தொடர்ந்து யோசித்து கொண்டே இருக்கும் பொழுது நாட்கள் நகருமே தவிர உன் பிரச்சனைகள் ஒரு முற்று பெறாது. எனவே புரிந்து கொள், உன் யோசனைகள் சரியா தவறா என்பதை நீயே தீர்மானித்துக்கொள். எதையும் யோசிக்காமல் செயல்படுவதும் தவறு, அதிகமாக யோசித்து கொண்டே இருப்பதும் நிச்சயம் தவறுதான். எனவே இனி எந்த காரியத்திற்காக யோசித்தாலும் நீ யோசிப்பது சரியா என்பதை தீர்மானித்து கொண்டு யோசனைக்குள் செல். எதுவும் விளங்கவில்லை என்றால் எல்லாவற்றையும் என் பாதத்தில் வைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. உனக்காக யோசிக்க நான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடே இரு. யாமிருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.